அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஜென்ம ராசியில் புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் புதனின் முயற்சியால் புதிய கதவு திறக்கும் நேரமாக பல்வேறு விஷயங்கள் அமைவதற்கான யோகம் உருவாகிறது. நான் வீழ்வேன் என்று நினைத்த விஷயங்கள்ல கூட எழுந்து நிற்கக்கூடிய வலுவான ஆற்றலை ராசியின் அதிபதி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறார். ஜென்ம ராசிக்கும் நான்காம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஜூன் முப்பதாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே புதனின் முயற்சியால் இந்த தருணத்துல பல நல்ல மாறுதல்கள் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதனின் சப்தம பார்வை சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் பதிவதால் பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் தற்போது ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுப நிகழ்வாக இருந்தாலும் சரி, திருமணம் உள்ளிட்ட பல மங்களகரமான நிகழ்வாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்களை மிக சிறப்பான முறையில வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இது நிச்சயமாக மிதுனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே நவ கிரகங்கள்ல எட்டு கிரகங்கள் எதிராக இருந்தாலும் புதன் ஒருவர் மட்டும் சாதகமாக இருந்தாலே போதும், நிச்சயமாக அவர் கொடுக்கக்கூடிய விவேகமான அறிவாற்றல் என்பது எதிரிகளை பிரச்சனைகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகமான ஆற்றலாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில அதிரடியான சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையில இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகும். அது மட்டுமல்லாது சப்தம பார்வையை மிக வலுவாக பார்ப்பதால் மிதுன ராசிக்காரர்களின் எண்ண ஓட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான சூழல் உண்டு. பொதுவாகவே இயற்கையிலே சுபகிரகமாக பார்க்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் ராசியின் அதிபதியான புதன். அவர் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வில் வித்யாகாரகரான புதனின் அமைப்பு கெட்டுவிட்டால் நோய் வரும், புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். அப்படிப்பட்டவர் சாதகமாக இருக்கும்போது பல சாதனைகளை எளிய முறையில செய்து முடிப்பதற்கான அசுர யோகமும் வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில் தான் தற்போது பெற்றிருக்கிறார். எனவே எதிர்பாராத பல்வேறு வகையான குடும்ப ரீதியான நன்மைகள் இந்த தருணத்தில் உண்டு. பொதுவாகவே ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான பலனையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பார். ஜென்மராசியில் சஞ்சரித்தாலும் கூட அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பண நெருக்கடியை சமாளிக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் முயற்சியால் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அமையும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் தற்போது குறைவதற்கான சூழல் உண்டு. நெருங்கிய உறவினர்களிடம் பரஸ்பர அன்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் உறவு பலப்படக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சில தருணங்களில் தவறாக செயல்பாட்டை வெளிப்படுத்தி வந்த சூழ்நிலையில் அவற்றை சரி செய்வதற்கான நல்ல பல வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. அனைத்து விதமான பணிகளிலும் எச்சரிக்கையுடன் நடந்தால் மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்ற வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. வீழ்வேன் என நினைத்த விஷயங்கள்ல கூட ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பால் மிகவும் சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்ற சனி அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகருகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல சற்று எச்சரிக்கை மிக முக்கியமாக தேவை. இருந்தாலும் கூட சனியின் நட்பு கிரகமாக புதன் பார்க்கப்படுகிறார். எனவே பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்களை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் தற்போது விலக்கி விடுகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதமான விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் போட்டிகள், பொறாமைகள் அதிகரித்தாலும் கூட உங்களுக்கான இடத்தை சிறப்பாக பிடிப்பதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிகவும் அனுகூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே இதன் காரணமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை திறம்பட சிறப்பான முறையில கையாளுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் வித்யாகாரகரான புதன் ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது அவருடன் இணைந்து அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரனும் ஜென்மராசியில் வீற்றிருப்பது நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மிக சிறப்பான அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான யோகமும் உண்டு. கலைத்துறையின் நாயகனாகவும் சுக்கிரன் திகழ்கிறாருங்க. அவரும் ஜென்மராசியில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்கும். சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்பட்டாலும் கூட பல அசாதாரண சூழ்நிலைகளை, காரணங்களை எளிதில் கடந்து செல்வதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நீங்கள் நினைத்ததை விட நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது கல்வித்துறையின் நாயகனாக இருப்பவரே ராசியின் அதிபதியான புதன் தான். அவர் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கல்வியில் சிறந்த ஞானம் கிடைக்கும். மிக கடினமான பாடங்களை கூட எளிதாக கிரகிக்கக்கூடிய தன்மை வலுவாக கிடைப்பதால் கல்வியில் சிறந்த வளர்ச்சி பெறக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் புதனின் பார்வையில் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலுவாக வீற்றிருப்பது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில கவலை அளித்து வந்த நிகழ்வுகள்ல நல்ல மாறுதலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. நவீன விவசாய உபகரணங்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. எதிர்பார்த்தபடி கால்நடை பராமரிப்பில் ஏற்பட்ட விரயம் உட்பட பல்வேறு வகையான விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான சூழல் உருவாகியுள்ளது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு விரயத்திலும் ஜென்மத்தில் சுக்கிரனும் இருக்கக்கூடிய வேளையில் வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பெண்மணிகள் மிக சவால் நிறைந்த சிக்கலான காரியங்களாக இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பான முறையில கையாளுவதற்கான நல்ல பல வாய்ப்பு இந்த சந்தர்ப்பத்தில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் விலகுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நிச்சயமாக புதனின் முயற்சியால் பல புதிய வாய்ப்புகள் கதவு திறக்கும் நேரமாக அமைவதற்கான சூழல் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை.